புதுச்சேரி சிறுமி கொலை வழக்கில் விரைவு நீதிமன்றம் அமைத்து ஒரு வாரத்தில் அதிகபட்ச தண்டனை பெற்றுத்தரப்படும் என அரசு அறிவித்திருந்த நிலையில் இதுகுறித்து சட்ட வல்லுநர்கள் கூறும் கருத்துக்களை காண்போம்.
சோலை நகரை சார்ந்த ஆர்த்தி என்ற பெண் குழந்தை பாலியல் ப பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டது சம்பந்தமாக புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த அறிக்கை பேட்டியின் வாயிலாக அவர்கள் கூறியது, இன்னும் ஒரு வாரத்திற்குள்ளாக சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு வழக்கு தொடர்ந்து அதனை முடித்து அதிகபட்சமான தண்டனை வந்து கொடுப்போம் என்று கூறியிருக்கின்றார்கள். இது வந்து ஆளுநர் என்பதை விட வந்து ஒரு தாய் உள்ளத்தோடு அவர்கள் பேசினார்கள் என்பதை தான் ஏற்றுக்கொள்ளலாம். ஆளுநர் என்று வருகின்ற பொழுது அதற்கான சட்ட விதிமுறைகளை வந்து அவர்கள் குறைந்தபட்சம் வந்து சட்டத்துறையிலிருந்து பெற்று அதற்கு பிறகு வந்து அந்த பேட்டியினை வந்து அவர்கள் கொடுத்திருக்கலாம். இப்பொழுது புதுச்சேரியில் உள்ள வழக்கறிஞர் சங்கங்கள் சங்கங்கள் தெளிவாக வந்து முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அந்த முடிவின்படி இந்த குழந்தையினுடைய மரணத்தின் சார்பாக யாரும் வந்து குற்றவாளிக்கு ஆதரவாக வந்து ஆஜராக மாட்டோம் என்று கூறியிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் புதுச்சேரியிலிருந்து வழக்கறிஞர்கள் யாரும் வந்து இந்த குழந்தைக்கு எதிரான குற்றவாளிகளுக்கு ஆஜராவதற்கு வாய்ப்புகள் இல்லை.
அதை கலெக்டராக பேசுங்க.
நீதிமன்ற நீதிமன்றத்தினுடைய கோட்பாடு என்னவென்றால், குற்றம் சாட்டப்பட்ட நபர் தான் வழக்கறிஞரை வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவர்களுக்கு வந்து வழக்கறிஞரை வந்து நியமித்து கொடுக்க வேண்டியது நீதிமன்றத்தினுடைய அடிப்படை கட்டாயமான ஒரு நிபந்தனையாகும். அப்படி இருக்கின்ற பொழுது புதுச்சேரியிலே உள்ள வழக்கறிஞர்கள் வரவில்லை என்றால் அவர்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் மூலமாக தமிழகத்திலே உள்ள சட்ட ஆலோசனை மையத்திலிருந்து ஒரு வழக்கறிஞரை ஏற்படுத்தி கொடுத்துவிட்டு அதற்கு பிறகுதான் வழக்கை நடத்த முடியுமே தவிர வழக்கறிஞரே இல்லாமல் வந்து வழக்கை வந்து நடத்த முடியாது என்பது தெளிவான ஒரு விஷயம். இந்த நடைமுறைக்கு எவ்வளவு காலம் ஆகும், நான் அடிப்படை விஷயத்தை மட்டும் பேசுகிறேன். எவ்வளவு காலம் ஆகும் என்பது எல்லோருக்கும் ஒரு தெரிந்த ஒரு விஷயம். ஒரு வாரத்திலே வந்து குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனை வாங்கி கொடுப்போம் என்பது உணர்ச்சி வசப்பட்ட பேச்சே தவிர சட்டபூர்வமான பேச்சாக வந்து அது இருக்காது. அப்படியே வந்து சிறப்பு நீதிமன்றம் அமைப்போம் என்று கூறுகிறார்கள். சட்டத்தின்படி சிறப்பு நீதிமன்றம் அமைப்பதற்கு உயர் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு வேண்டும். புதுச்சேரியில ஏற்கனவே வந்து சிறப்பு நீதிமன்றம் இருக்கின்ற காரணத்தினால் புதிதாக இன்னொரு சிறப்பு நீதிமன்றம் அமைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு. அப்படி இருக்கின்ற பட்சத்திலே முதலிலே வந்து இவர்கள் குற்ற விசாரணையை வந்து முழுமையாக பூர்த்தி செய்திருக்க வேண்டும். இப்பொழுது இருக்கக்கூடிய இரண்டு குற்றவாளிகளை வந்து கைது செய்து நீதிமன்ற காவலிலே வைத்திருக்கின்றார்கள்.
இது இல்லாமல் வந்து மேலும் வந்து குற்றவாளிகளை சந்தேகப்படுகிறோம் என்று கூறுகிறார்கள். இந்த குற்ற விசாரணைகளை வந்து முழுமையாக முடிக்காத பட்சத்தில் எந்த விதமான அடுத்த கட்ட நகர்வும் இருக்காது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். அப்படி வந்து குற்றங்கள் சம்பந்தமாக அனைத்து இது விசாரணைகளையும் இவர்கள் மேற்கொண்டு இவர்கள் தான் குற்றவாளிகள் என்பதை வந்து தெளிவாக வந்து நீதிமன்றத்துக்கு சொல்ல வேண்டிய கடமை வந்து காவல்துறைக்கு உண்டு. காவல்துறை அதனுடைய பணியிலே வந்து இப்பொழுது ஏற்கனவே விசாரித்து கொண்டிருந்த விசாரணை அதிகாரியை மாற்றிவிட்டு புதிதாக ஒருவரை வந்து போட்டிருக்கிறார்கள். அவர் இன்னும் வந்து பொறுப்பெடுக்கவில்லை. அவர் பொறுப்பெடுத்ததற்காக பிறகுதான் வந்து இந்த விசாரணை நடைமுறையை வந்து தொடரும் என்பதனால் ஆளுநர் கூறியபடி ஒரு வாரத்திற்குள்ளாக இந்த வழக்கு விசாரணை நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் சர்வ நிச்சயமாக இல்லை. மரணத்தை, குழந்தையினுடைய மரணத்தை அரசியல் ஆக்குவதற்காக சில அரசியல் கட்சிகள் வந்து கையாண்ட ஒரு முறைதான் வந்து இந்த பொது பந்த். இது தனிப்பட்ட ஒரு குற்றவாளி செய்ததனுடைய விளைவு. இதிலே வந்து அந்த தனிப்பட்ட குற்றவாளி கஞ்சா போதையிலே இருந்தானா என்பது வந்து நிரூபணம் ஆகவில்லை. இதுவரை காவல்துறை தரப்பிலிருந்து எந்த விதமான அறிக்கையும் வந்து அதற்காக வந்து வெளியிடப்படவில்லை. அப்படி இருக்கின்ற போது கஞ்சா போதையிலே இருந்தானா இல்லையா என்று தெரியாத போது இதிலே கஞ்சாவை எப்படி கொண்டு வந்து சேர்த்தார்கள், போதையை எப்படி எடுத்துட்டு வந்து சேர்த்தார்கள் என்பது இது அரசியல் காரணங்களுக்காக கொண்டு வரப்பட்டது.
புதுச்சேரியில் நம்முடைய துணைநிலை ஆளுநர் அவர்கள் வந்து இறந்து போன சிறுமியினுடைய இறுதி ஊர்வலத்துக்கு போன அன்னைக்கு வந்து அன்றைய தினம் வந்து இந்த வழக்கை ஒரு ஒரு வாரத்திற்குள்ளே முடித்து நீதியை வந்து பெற்றுக் கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லியிருந்தாங்க. அது அவங்க ஒரு பெண்ணுங்கிற ஒரு அடிப்படையில் ஒரு தாயுள்ளத்தோட கூட சொல்லியிருக்கலாம், அது வந்து அது அடுத்த விஷயம். பட் ஆனால் சட்டப்பூர்வமாகவோ அல்லது அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக அது கிடையாது. ஏன்னா ஒரு வழக்கு அப்படின்னு வரும்போது நிச்சயமாக மெடிக்கல் எக்ஸாமினேஷன் ரிப்போர்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அது ம மருத்துவ ரீதியான ஆய்வு அறிக்கை ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து அந்த சிறுமியின் உடலில் இருக்கிற அணுக்கள், நம்மளுடைய மற்றவங்களோட அணு உயிரணுக்கள் அந்த மாதிரியெல்லாம் இருக்கிற விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் வந்து கெமிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு அனுப்புவாங்க. அது வந்து இங்கே ஆய்வு இங்கே பண்ணுறதில்ல. அப்படியே பண்ணாலும் அது வந்து காலதாமதமாகும். குறைஞ்சபட்சம் இந்த வழக்கை வந்து சார்ஜ் ஷீட் போடணும் அப்படின்னா கூட விரைவாக நடத்தினா கூட ஒரு ஒரு மாதம் ஆகிடும். ஸோ அதுக்குள்ளே போடுறதுக்கான வாய்ப்பு சாத்தியக்கூறுகள் கிடையாது. ஒரு வேளை போடணும் அப்படின்னு முயற்சி பண்ணி எடுத்தாங்கன்னா அது இந்த வழக்கையே மொத்தமாக வந்து தவறான ஒரு பாதைக்கு எடுத்துகிட்டு போயிடும். நாளைக்கு அதுவே வந்து குற்றவாளிகளுக்கு வந்து விடுதலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கூட ஏற்படுத்திடும். ஸோ அதனால் இதில் வந்து அவசரம் அப்படிங்கிற விஷயமே தேவையில்லை. நிதானமாக ஒரு ப்ரொசீஜர் என்னவோ அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி சரியாக பண்ணாலே இந்த வழக்கில் குற்றவாளிகளுக்கு வந்து நிச்சயமாக தண்டனை கிடைக்கும், இறந்த சிறுமிக்கும் நியாயம் கிடைக்கும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து கஞ்சா தான் முக்கிய காரணம் அப்படிங்கிறாங்க.
ஸோ அப்போ அடிப்படையான காரணம் கஞ்சா அப்படின்னா இன்றைக்கி பாண்டிச்சேரி முழுக்க கஞ்சா இருக்குது. இப்போது அதை வந்து தடுக்கிறதுக்கு என்ன முயற்சி இந்த ஆளுநர் எடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த சிறுமியினுடைய அந்த கொலை வழக்கோடு இது நின்று போயிடாமல் இனி எதிர்காலத்தில் நடக்கக்கூடாதுன்றது தான் முக்கியம். இது முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ இதுக்கான இது வந்து தண்டனை வாங்கி கொடுக்கறது தான் இதுக்கு தீர்வு. இப்போ அதுக்கு அடுத்தது என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்காலத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயம் புதுச்சேரியில் நடக்கக்கூடாது. அப்போ அதுக்கு கஞ்சா கட்டுப்படுத்தப்படணும். இந்த வழக்கில் ரெண்டு பேர் தான் ஈடுபட்டிருப்பாங்க, இல்லை இத்தனை பேர் ஈடுபட்டிருப்பாங்க அப்படின்னு இந்த ப்ரிலிமினரி ஸ்டேஜில் சொல்ல முடியாது, யாராலையுமே சொல்ல முடியாது. பட் ஆனால் காவல்துறை தான் ஆரம்பத்தில் யார் யாரையோ பிடிச்சி விசாரித்தேன், அஞ்சு பேர் சஸ்பெக்ட் பண்ணுறோம், ஆறு பேர் சஸ்பெக்ட் பண்ணுறோம், சில ஃபோட்டோஸ்லாம் வெளியில் வந்தது. நியாயப்படி பார்த்தா அந்த மாதிரி ஃபோட்டோஸ் வெளியில் இவங்க விட்டுறக்கூடாது. ஏன்னா போலீஸ் சொல்லாமல் அந்த விஷயம் வெளியில் வந்திருக்காது, அதுவே தப்பு. ஏன்னா அதுலேயே சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சிறாராக இருக்காங்க, அவங்களுடைய புகைப்படங்கள் வெளியில் வந்து அவங்களுடைய எதிர்காலங்களும் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு வழக்கை வந்து கையாளும் போது நிறைய ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ண சொல்லி ஏற்கனவே வந்து சட்டத்திட்டங்கள் இருக்குது. ஆனால் இவங்க எதையுமே ஃபாலோ பண்ணாமல் ஆரம்ப காலகட்டத்திலே நிறைய புகைப்படங்கள் எடுத்து வெளியில் விட்டாங்க. அப்போ அவங்க ஒருவேளை அவங்க ஈடுபட்டிருந்தால் ஈடுபட்டிருந்தாலும் அவர் சிறாருங்கிற முறையில் அவங்க புகைப்படம் வெளியே வரக்கூடாது, அதுவே தப்பு. இப்போ ஈடுபட்டிருக்காங்களா இல்லையாங்கிறது அந்த இன்வெஸ்டிகேஷன் ஃபைனல் ஆகும்போது தான் தெரிய வரும். அதனால் இந்த இந்த கட்டத்தில் வந்து யாராலையுமே சொல்ல முடியாது, ரெண்டு பேர் தானா இல்லை கூடுதலாக இருப்பாங்களா அப்படின்னு கண்டுபிடிக்கும். இன்னும் சொல்லப்போனால் இவங்க வந்து டிஎன்ஏ டெஸ்ட்லாம் சில பேருக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாதிரிலாம் போச்சுன்னா இன்னும் காலதாமதம் ஆகும் இந்த வழக்கு முடியறதுக்கு.